அவர்கள் அதிகாலமே கிழக்கு விழிக்கிற நேரத்தில் எழுந்திருந்தார்.
நல்ல கவனி. அவர்கள் அதிகாலமே கிழக்கு வெளுக்கிற நேரத்தில் எழுந்திருந்த போது, ஆ
எழுந்திருந்த போது சாமுவேல் சவுலை மேல் வீட்டின் மேல் அழைத்து, நான் உன்னை அனுப்பிவிடும்படிக்கு ஆயத்தப்படு என்றான்.
ம் ம் நல்ல கவனிச்சீங்களா?
சவுல் ஆயத்தப்பட்டு
நீ போகாத, நான் உன்னை அனுப்பிவிடும்படி நீ ஆயத்தப்படு என்றார். சவுல் ஆயத்தப்பட்ட போது
அவனும் சாமுவேலும் இருவருமாக வெளியே புறப்பட்டார்கள்.
வெளியே புறப்பட்டார்கள். ம்
அவர்கள் பட்டணத்தின் கடைசி மட்டும் இறங்கி வந்தபோது சாமுவேல் சவுலை பார்த்து, வேலைக்காரனை நமக்கு முன்னே நடந்து போகச் சொல்
ம் ம் வேலைக்காரனை அனுப்பி விடுன்றார். வேலைக்காரனை ஃப்ரெண்ட்ல போக செல் சொல்லிவிட்டு தான் சொல்ற, நீ சற்றே தரித்து நில்.
நில் என்றான்.
இந்த ரெண்டு அனுபவம் டெய்லி ஒரு ஒரு தேவ பிள்ளையுடைய வாழ்க்கையில இருக்கும். காலையில் எழுந்ததுமே நான் யாரை தேடி போகணும்னா தேவ சமூகத்தை தேடி போகணும். சமூகத்திலிருந்து நான் எப்படி எழும்பணும்னா அவர் என்னை அனுப்பும் போது தான் நான் எழும்பணும். அவன் சொல்லுங்க பார்க்கலாம். இன்னைக்கு நான் என்ன செய்யணும், இதை அவர் சொல்லி முடிச்சிட்டு தான் நான் எழும்பணும். நம்ம ஜெபம் இல்லாம நான் இங்க போறேன், ஆண்டவரே என்னை காத்துக்கோங்க, வழியில காத்துக்கோங்க, தேவையை சந்திங்க, சாப்பாடை சந்திங்க, குடும்பத்தை காத்துக்கோங்க, இயேசு நாமத்தில். ஆண்டவர் அதை கேட்டிருக்கவே மாட்டார். ஆனா அன்னைக்கு பாராட்டின கிருபையினால எப்படியோ வாழ வச்சிட்டு இருக்கிறார். அதிகாலையில எழுந்து கிழக்கு கிழக்கு வெளுக்கிற நேரத்தில் எழுந்திருந்த போது, இந்த வார்த்தையை சொல்லும் போது ஒரு அர்த்தம் சொல்றேன், அதிகாலை ஜெபத்தை அதிகப்படுத்துங்கள். ஹல்லேலூயா. அதிகாலையில் எழுந்து ஜெபிக்க முடிந்த அளவுக்கு ஜெபிங்க. ஆமென். சிலருடைய வேலைகள் முடித்து வர லேட் ஆகும், ஆனாலும் முடிந்த அளவிற்கு எவ்வளவு சீக்கிரத்தில் எழுந்து தெய்வ சமூகத்தில் உட்கார்ந்து, ஹல்லேலூயா. ஒரு அழகான பாடல், காலை நேர இன்ப ஜெப தியானமே, பரனே உம் பாதம் காத்திருப்பே, அதிகாலையில் அறிவை உணர்த்தி அன்போடு இயேசு. அந்த வரியை பார்த்து, அதிகாலையில் அறிவை உணர்த்தி அன்போடு இயேசு தினம் பேசுவார், தினம் பேசுவார். எப்படி சாமுவேல் காலையில் எழுந்து சவுலோடு சம்பாஷணை பண்ணினாரோ இதே சம்பாஷணை உங்க கூட அவர் இருந்து பேசுறத ஃபீல் பண்ண முடியும். என்ன செய்யணும், எங்க போகணும், எதை சந்திக்கணும், இதை எல்லாமே அவர் கைட் பண்ணுவார். என் ஆண்டவர் செத்த தெய்வம் கிடையாது. என் ஆண்டவர் இன்னைக்கும் ஜீவனோட தான் இருந்து கொண்டிருக்கிறார். விசுவாசிக்கிறவங்க ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். அவர் வழி நடத்துகிறவர். ஆமா, இங்க இருக்கிற எத்தனையோ குடும்பத்தின் சாட்சி எனக்கு தெரியும். அவருடைய சாட்சி இன்னைக்கு அவங்க இவ்வளவு ஆசீர்வாதமா இருக்க ரீசன் என்ன தெரியுமா? அதிகாலையில் எழுந்து ஜெபித்த ஜெபங்கள், அதிகாலையில் எழுந்து ஜெபித்த ஜெபங்கள். மூணு மணிக்கு, ரெண்டு மணிக்கு, நாலு மணிக்கு, அஞ்சு மணிக்கு. ஆமா, தூங்குறது கொஞ்ச நேரமா தான் இருக்கும். ஆனா ஒவ்வொரு காரியத்தை அப்பா சமூகத்துல வச்சு சமூகத்துல வச்சு ஜெபித்த ஜெபத்தினால இன்னைக்கு தலைமுறைகளை ஆசீர்வதித்து நிறுத்தின எத்தனையோ குடும்பங்கள் இந்த கூட்டத்தில் இருக்கிறீர்கள்.
ஹல்லேலூயா. அதிகாலையில தேவனோடு உள்ள உறவு அதிகப்படுத்துங்கள். ஆமென். கொஞ்ச நேரம் தாங்க சாமுவேல் சவுலோடு இருந்தார், ரொம்ப நேரம் கூட இல்ல. ஒன் ஹவரோ ரெண்டு மணிக்குறோ மூணு மணிக்குறோ இப்படி கூட இல்ல. ரெண்டே வசனத்துல கொஞ்ச நேரம் எழுந்திருந்து சாமுவேல் சவுல் கிட்ட போறார். சவுல் சாமுவேல் மேல் வீட்டுல போறாங்க. சொல்றார், நீ ஆயத்தப்படுன்றார். கொஞ்ச நேரத்தில் ஆயத்தப்படுத்தி ரெண்டு பேரும் வெளியில வராங்க. கொஞ்சம் கொஞ்சம் தரித்து, சட்டே தரித்து நில். ரொம்ப நேரம் கூட சொல்லல, ரொம்ப நேரம் சட்டே தரித்து. எதுக்கு தரித்திருக்கணும்? உன் தேவை சொல்வதற்கல்ல, அவர் சொல்றதை கேட்கறதுக்கு. பல நேரத்துல நாம தரித்திருக்கிறதை நம்முடைய காரியத்தை சொல்றதுக்கு. அவர் என்ன சொல்றார் கேளுங்க. தேவ விருப்பம் என்ன என்பதை நேற்று இரவுல கர்த்தர் சொல்ல வைத்த வார்த்தை அதுதான். அவர் மேல் விருப்பத்தை வைக்கிறவன் அவர் விருப்பத்தை செய்ய துடி துடிப்பான். அவரை விரும்புறீங்களா? அவர் விருப்பத்தை செய்ய இடம் கொடுங்க. நான் என்ன செய்யணும்? நான் என்ன செய்யணும் ஆண்டவரே? அவன் நின்று கொஞ்ச நேரம் நிற்கிறான். நின்று புறப்பட்ட சவுல் அதன் பிறகு அலையவில்லை, அதன் பிறகு தோற்கவில்லை, அதன் பிறகு அவன் மேல் இருந்த திட்டங்கள் நிறைவேறிக் கொண்டே இருக்கிறது. அவன் வழி செவ்வையாகுது, அவன் போற காரியம் நடக்குது. சாமுவேல் என்ன என்ன சொன்னாரோ அத்தனையும் அடுத்த அதிகாரத்துல நீங்க படிச்சீங்கன்னா தெரியும், அவர் சொன்னது போல ஒவ்வொன்றா நடக்குது. ஒரு நேரத்துல கூட வழி மாறல, கொஞ்சம் கூட ட்ராக் மாறல, கொஞ்சம் கூட ட்ராக் மாற. என்ன சொல்றாரோ அதன்படியே பார்க்கிறார், அதன்படியே சம்பவிக்கிறது, அதன்படி அவன் வாழ்க்கையில நிறைவேறுகிறது. ஏன் இந்த வார்த்தையை சொல்லுகிறேன் என்றால், தேவன் தவறாய் நடத்துகிறவர் அல்ல. என் தேவன் ஒருத்தரையும் தப்பான வழியில கூட்டிட்டு போக மாட்டார். அவர் நேர்வழியாய் நடத்துகிற தேவன். என் கர்த்தர் நேர்வழியாய் நடத்துகிற தேவன். ஆபிரகாமினுடைய வேலைக்காரர் சொல்கிற, என்ன நேர்வழியாய் நடத்தி வந்த தேவனுக்கு ஸ்தோத்திரம். அவர் தப்பா கைட் பண்ண மாட்டார். கொஞ்சம் நின்னு பாருங்க, அவரிடத்தில் வாருங்கள். முதல்ல பிரசனத்துக்குள்ள இருங்க. ரெண்டாவது பிரசனத்தில் அவர் என்ன சொல்றார், ஆண்டவரே நான் என்ன செய்யணும், என்ன செய்யணும்? காலையில் எழுந்த உடனே அவருடைய கைடன்ஸை கேளுங்க. அப்பா சமூகத்தில் உட்காருங்க, கொஞ்ச நேரம் உட்காருங்க. ஆமென். அதிகாலை ஜெபத்தை அதிகப்படுத்துங்க சபையே. ஆவியானவர் இந்த காலை நேரத்தில் சபைக்கு பேசிக் கொண்டிருக்கிறார். ஆவியானவர் சபைகளுக்கு சொல்லுகிறதை காதுள்ளவன் கேட்க கடவன்.